Hi friends, welcome to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட நான் லென்த் வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ, அதுக்கப்புறம் வந்து பாப்பாவெல்லாம் கேரி பண்ணுறதுனால என்னால் சரியாக வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஸோ இப்போ தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த D-Mart எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர், அதாவது 4 ரோட் முன்னாடி இருக்குது. ஸோ அங்கே என்னால் முடிஞ்ச சில ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்காக நான் கவர் பண்ணியிருக்கேன். பிஸ்கெட், க்ராசரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃபர் போயிட்டுருக்கு. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பைசஸ் வந்து ரேட் கம்மியாக இருக்கும், அதே மாதிரி நல்லா ஒர்த்தாகவும் இருக்கும். ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் ஸ்பைசஸ்க்காக தான் இங்கே வருவேன். அதே மாதிரி சுகர், அப்புறம் ஆட்டா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே லூஸ்லேயுமே இருக்குது. ஸோ அப்படி வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா பேக்கெட்லேயுமே இருக்குது. இந்த டிமார்ட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா 4 ரோடு காசா கிராண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது காசா கிராண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் நல்லாவே வந்துட்டுருக்காங்க. ஃபஸ்ட்லாம் அவ்வளோ கூட்டம் இல்லை ஸ்டார்டிங் ஓப்பன் பண்ணும்போது. இப்போ சாட்டர்டே சண்டே இல்லை வீக் டேஸ்லேயே நல்லா கூட்டம் இருக்குது டிமார்ட்டில். ஸோ சாட்டர்டே சண்டே விட்டுட்டு நீங்கள் மண்டே டு ஃப்ரைடே வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பொறுமையாக பார்த்து வாங்கிட்டு போகலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா கீழேயே டைம் சரியாக இருந்தது. நான் மேலே போகிறதுக்குள்ளே எனக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ அங்கேயும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக நான் கவர் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா க்ராசரி, அதுக்கப்புறம் வந்து கிச்சன் ஐட்டம், கீ, நட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பியிலேருந்து 100 to 200 கிட்ட கம்மியாகவே இருக்குது. ஸோ ஆஃபர்ஸும் நல்லா போட்டிருக்காங்க. நான் வந்து நட்ஸ் வாங்க தான் மெயினாக வந்திருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு நட்ஸ் தீர்ந்து போச்சு. ஸோ அதனால தான். டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க அலோட் கிடையாது. எந்த டிமார்ட்லையுமே வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஸோ நம்ம வீடியோ எடுத்தாலுமே எடுக்காதீங்க, அலோடு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக சில விஷயத்தை அதில் கவர் பண்ணியிருப்பேன். அப்பளம், வத்தல் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு சிங்கிள் பீஸாக வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். இப்போ 55 ருபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு 22 ருபீஸ் அந்த மாதிரி கூட சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா அந்த ரேஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் சரியில்லை, நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா கூட ரிட்டர்ன் ஆப்ஷன் கூட இருக்குது. நம்ம கேஷாக வேணும்னாலும் கேஷாக வாங்கிக்கலாம். மற்ற ஷாப்லலாம் அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. 1 லிட்டர் கோல்டு வினர்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து 145 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஆயில் ரேட்டுமே எல்லாம் கவர் பண்ணியிருப்பேன். ஷாம்புலலாம் பார்த்தீங்கன்னா இந்த 500 ml by one get one கொடுத்துட்ருக்காங்க. பயோ, அதுக்கப்புறம் ஹிமாலயா, மமாஎர்த் இதில் எல்லாமே ஆஃபர் போயிட்டுருக்கு. அந்த 250 ml, 100 ml வந்து உங்களுக்கு 20% அப்புறமா 30% அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து பை ஒன் கெட் ஒன் கிடையாது. பேஸ்ட் இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய சைஸ் எடுப்போம் இல்லையா, அதில் எல்லாமே பை ஒன் கெட் ஒன் போயிட்டுருக்கு. நம்ம சின்னதெல்லாம் வேணும்னா 80 ருபீஸ், 10 ருபீஸ் அந்த மாதிரி ஆஃபர் போயிட்டுருக்கு அதில் வந்து உங்களுக்கு, சரிங்களா? ஸோ வேணும்னா கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் ஷாப்பில் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஏற ஏற கூட்டம் அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி 9:30க்கு எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் போகும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு மேலே இருக்க அந்த ட்ரெஸ் செக்ஷனில் போயிட்டு அங்கே நமக்கு தேவையானது எல்லாமே வாங்கிடுங்க. அந்த ஹோம் டெக்கர் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தேவையானதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து வாங்கிக்கோங்க க்ராசரி எல்லாமே. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிற இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ மேலே வந்து நம்மளை எதுவுமே எடுக்க விட மாட்டாங்க. 9:30க்கு மேலே க்ளோஸ் க்ளோஸ்ன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம எதுவும் பார்க்க முடியாது. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் கீழே வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா கீழே வந்து பில் கவுண்டர் இருக்கிறதுனால 11 o'clock வரைக்கும் பில் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்ம பொறுமையாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு இந்த வாட்டி போகும்போது தான் தெரிஞ்சுது. நான் அடுத்த வாட்டி போகும்போது நான் அந்த மாதிரி தான் வாங்கலான்னு சொல்லியிருக்கேன். கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி தவா, அதுக்கப்புறமா அந்த தாளிக்கிறத சின்ன பவுல், இதெல்லாமே நல்லா ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா 350 வந்துருந்துச்சு. நல்லா இருந்தது அந்த வாட்டர் பாட்டில் பார்க்க. ஆனால் பட் இந்த வாட்டர் பாட்டில் என்ன ஒரு விஷயம்னா, அது வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த இடுக்கெல்லாம் போயிட்டு வந்து அப்படியே சேர்ந்துரும் அந்த அழுக்கோ கரையோ. குழந்தைங்கிட்ட கொடுக்கும்போது சாப்பிட்டுட்டு அந்த வாட்டர் பாட்டில் பிடிப்பாங்களா, ஸோ அதனால் அது வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் அந்த வாட்டர் பாட்டில் நான் வாங்கலை, அப்படியே வச்சுட்டேன். நான் போன வாட்டி D-Mart வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபேன் வாங்கியிருந்தேன், சார்ஜபிள் டைப்பில். ஸோ 2 ஃபேன் வாங்கியிருந்தேன். இந்த வாட்டி அந்த எதுவுமே கிடையாது. ஏன்னா அதெல்லாமே டக்கு டக்குன்னு சேல் ஆகிடுது. ஸோ இந்த வாட்டி அந்த ஃபேன் எதுவுமே இல்லை. அதுலேருந்து சின்ன சின்ன சைஸ் தான் வச்சுருந்தாங்க. இந்த பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா 199 அந்த ரேஞ்சில் வந்துருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் எல்லாமே 199, 99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பாட்டில் தான் நான் சொன்னேன். பட் இது வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் அதை வாங்கலை. பட் நல்லா இருந்துச்சு பார்க்க. ஆனால் 350 வந்துருந்தது. பட் அந்தளவுக்கு குவாலிட்டியுமே இருந்துச்சு. அப்புறம் இல்லாமல் இந்த ஸ்கூல் பவுச்சர்ஸ், அதுக்கப்புறம் டிமார்ட்டில் இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே நல்லா ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. பென்சில் பாக்ஸ், அதுக்கப்புறம் பென் வந்து நம்ம தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், அது மொத்தமாகவும் இருக்குது. ஸோ அப்படியுமே ட்ரை பண்ணலாம். அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா 99, 199க்கு வந்து பவுச், அப்புறம் பேக் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பேக் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. பட் நான் இதை விட கொஞ்சம் லென்த்தாக மாட்டுவேன்றனால நான் அதை வாங்கலை. என்கிட்ட ஆல்ரெடி பேக் வந்து ஒரு 5-6 வச்சுருக்கேன். பட் இது நல்லா இருந்தது, 199க்கு வாங்கலாம். இந்த பவுச் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது, ஒரு மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 99 அந்த ரேஞ்சில் வந்துருந்தது, 89 அந்த மாதிரி. அம்மா பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்காக இந்த குட்டி குட்டி கண்டெய்னர் கேட்டிருந்தாங்க பிளாஸ்டிக்கில். ஸோ அதை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ 6 பீஸ் ஆஃப் கண்டெய்னர் வந்து சின்ன சைஸ் வந்து 89 ருபீஸ் வருது. ஸோ கண்டிப்பாக வாங்கலாம். எப்படி கம்மியாக கொடுக்குறாங்க இந்த ரேஞ்சுக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. பட் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியுமே நல்லா இருந்தது. இந்த ஹேண்ட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அதே மாதிரி இந்த வெயிட்டும் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 999 வருது, அதாவது 1000 அப்புறம் 800 அந்த ரேஞ்சில் வருது. சூப்பராக இருந்துச்சு இந்த பேக், ஹேண்ட்பேக் எல்லாமே, இந்த லென்த் பேக் அப்புறம் ஷோல்டர் பேக் இதெல்லாம். ஸோ இந்த கலர் அதில் வந்து ஒரு 4-5 கலர் இருந்தது. ஹேண்ட்பேக் இருக்கிறதுனால வாங்கலை, இல்லைன்னா கண்டிப்பாக வாங்கியிருப்பேன். டாய் செக்ஷன்லுமே நிறைய டாய் இருக்குது. சுகன் வந்து டாய் செக்ஷன் போனால் அங்கேயே போய் உட்காந்துருவார், வரவே மாட்டார். ஸோ டாய்ஸை பார்த்தோன்னா ஓடிட்டான் அங்கே விளையாடுறதுக்கு. சுகன் பார்த்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோலில் கார் கேட்டிருந்தார். ஸோ நான் போன வாட்டி வரும்போது வந்து கமிட் பண்ணியிருந்தோம் சுகன் கிட்ட, நெக்ஸ்ட் டைம் வரும்போது அப்பா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தனால இந்த வாட்டி கேட்டிருந்தாரு. அவங்க அப்பா ஒரு ரிமோட் கண்ட்ரோலில் ஒரு ஜீப் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு இது வந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பெரிய பெரிய பாக்ஸ் இருக்குது இல்லையா, இதுலலாம் வந்து குழந்தைங்களோட டாய்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். டாய்ஸ் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இருந்துச்சு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் லேகாகி லேகாகி வந்திருக்கும். ஏன்னா வந்து எனக்கு கோல்டுனால கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன வாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கிற பொருளும் அங்கே இருக்கிற டேகும் ஒன்றா இருக்கான்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா அங்கே இருக்க டேக் வேறையாக இருக்கும். சப்போஸ் அந்த பொருள் மாறி இருக்கலாம். அந்த டைம் நீங்கள் எடுத்திங்கன்னா 99 இருக்க பொருள் வந்து 199 கூட மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு 2 வாட்டி ஆச்சு. அங்கே பில் போடும்போது தான் நான் அதை பார்க்குறேன். ஸோ அதை வந்து நல்லா பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து கிச்சன் ஐட்டமுக்கு மட்டும் கிடையாது, கிராசரிக்குமே இது பொருந்தும். அதே மாதிரி மேலே அவுட்ஃபிட் வாங்கினீங்கன்னா அதுக்குமே பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கிளம்ஸியாக இருக்கும். டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாமே கிளம்ஸியாக இருக்கும், நம்மளால் பார்த்து வாங்க முடியாது. ஸோ மாறி மாறி இருக்கிறதுனால நம்ம எடுக்கும்போது கம்மின்னு நினச்சி எடுத்தால் அங்கே பில் போடும்போது தான் தெரியும். ஸோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்சி ஐட்டம் கூட போட்டுட்ருக்காங்க. கிளிப்பு, அதுக்கப்புறம் ஹேர் பேண்டு, இந்த இயரிங் இதெல்லாமே போட்டுட்ருக்காங்க. இதுலேயுமே நல்லா ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா குட்டி ஜார் மாதிரி இருந்தது, ஏர்டைட் கண்டெய்னர் மாதிரி. இதில் வந்து நம்ம நட்ஸ் அந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா 19 ரூபா வந்தது. இது ரீசெண்டாக வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வந்து உங்களுக்கு 256 அந்த ரேஞ்சில் வந்துருந்தது. பட் இது நம்ம வந்து டிமார்ட்டில் 5 பீஸ் வாங்கினாலே உங்களுக்கு 100 ருபீஸில் முடிஞ்சு போயிடும். ஸோ குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த கிளாஸ் டைப்பில் இருக்க அந்த பாட் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. சாசர், அதுக்கப்புறம் அந்த கப்பு, இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. கிளாஸ் ஐட்டம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் போன வாட்டியே வாங்கியிருக்கேன், ஜூஸ் கிளாஸ் எல்லாமே வாங்கியிருக்கேன். பட் என்னென்னா இந்த கண்ணாடி டைப்பில் இருக்கிறதுல வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது, நானே உடச்சிருவேன், குழந்தைங்கன்னு கிடையாது. ஸோ அதை வாஷ் பண்ணும் போதெல்லாம் அந்த என்னால் பக்குவமாக வாஷ் பண்ணி வைக்கணும். பட் அது நான் பக்குவம் நமக்கு கிடையாதுன்றனால அதெல்லாம் வாங்கலை. இது பார்த்திங்கன்னா அந்த டோரில் அந்த ஏசி வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு அது மட்டும் கிடையாது, டோரில் அது மெயினாக குழந்தைங்க இருக்க வீட்டில் போட்டு வைங்க. குழந்தைங்க அந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கால் இடிக்காது. நான் வந்து போன வாட்டி ஆன்லைனில் தான் வாங்கி போட்டிருந்தேன். அதில் வந்து 2 பீஸ் 100 ருபீஸ்க்கு வாங்கி போட்டிருந்தேன். பட் இது பார்த்தீங்கன்னா 29 தான் போட்டிருந்தாங்க டிமார்ட்டில். ஸோ ரொம்ப ஒர்த் வாங்கலாம். அப்புறம் இந்த மேட் பார்த்தீங்கன்னா அந்த பேபிக்காக அந்த குழந்தைங்க தவழுவாங்க இல்லையா, இது வந்து 799 வந்து இருந்துச்சு. பட் நான் வாங்கலை, இது வந்து உங்களுக்காக காமிச்சிருந்தேன். இதுவுமே குவாலிட்டி நல்லா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டைம் போனால் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேருந்து அதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். இதெல்லாம் க்ளோசிங் டைம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்காக சும்மா அதை அப்படியே ஒரு வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மென்ஸ்க்கு டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 149லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே சூப்பராக இருக்குது. போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய செக்ஷன் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அடுத்த ஒரு லென்த் வீடியோ ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Okay, thank you, bye.